கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோசுவா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார். ஆமேன். நம்முடைய வாழ்க்கையிலே போராட்டம் என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த போராட்டத்தை மேற்கொள்வதற்கு நான் என்ன முயற்சி செய்கிறேன், என்னோடு கடவுள் கூட இருந்து எனக்காக என்னென்னலாம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் எந்த அளவிற்கு உணர்கிறேன் என்பதை பொறுத்துதான் நம்முடைய போராட்டத்தின் அளவு மாறும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் நாம் ஏறெடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைப்பதில்லை. சில முயற்சிகளிலே உடனடியாக வெற்றி கிடைக்கும். சில முயற்சிகளிலே சில தாமதங்களுக்கு பிறகு, போராட்டத்திற்கு பிறகு நாம் வெற்றியை ருசிப்போம். ஆனால் சில முயற்சிகளை எவ்வளவு மேற்கொண்டாலும் அதில் அடுத்தடுத்து தடுமாற்றத்திற்குள்ளாகவே நிற்போம். இது மாதிரியான தடுமாற்றம் நமக்கு வரும் பொழுது, தோல்வி வரும் பொழுது, நம்மை அறியாமலேயே கடவுள் மீது உள்ள பற்றை நாம் இழந்து விடுகிறோம். கடவுள் மீது உள்ள நம்பிக்கையை நாம் இழந்து விடுகிறோம். இந்த நாளிலும் கூட நாம் நம்மை குழப்பிக் கொள்வதற்கு பல்வேறு ஊடகங்கள் நம் கண்முன்னே உலாவிக் கொண்டிருக்கின்றன. ஒரு விஷயத்திற்கு ஆயிரம் பதில்கள் நம் கண்முன்னே இருக்கிறது. இதன் காரணமாகவே நாம் பல நேரங்களில் முடிவெடுப்பதில் தடுமாறுகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட இயேசு மகாராஜா நமக்கு வாக்கு கொடுக்கிறார், ஆண்டவரே உனக்காக போரிடுவார் என்று. யோசுவாவின் தலைமையிலே சென்ற இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்த அதே வாக்கை இன்று நமக்கு கொடுக்கிறார். இன்று முதல் இது நாள் வரை எந்த காரியங்களிலே நீங்கள் முடிவெடுக்க முடியாமல் ஒரு தடைகளை மீண்டும் மீண்டுமாய் சந்தித்து கொண்டு நின்றீர்களோ, அந்த எல்லா தடைகளையும் இன்று கடவுள் நீக்கி போடுவார். உங்களோடு கூட இருந்து அவர் உங்களுக்காக போரிடுவார். ஆகவே நீங்கள் சும்மா இருந்தால் போதும், கடவுளுக்கு நன்றி மாத்திரம் சொன்னால் போதும், அவரை மாத்திரமே நம்பினால் போதும். கடவுள் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். உங்கள் முன்னே சென்று எல்லா குன்றுகளையும் சமபூமியாக்குவார். ஆகவே இன்று முதல் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். இதுநாள் வரை நீங்கள் கண்ட எல்லா போராட்டங்களிலிருந்தும் இன்று இயேசு மகாராஜா விடுதலை கொடுத்து விட்டார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இதுநாள் வரை இருந்த எல்லா போராட்டங்களிலிருந்தும் இயேசு மகாராஜா இன்று எங்களுக்கு விடுதலை கொடுத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் கடவுள் உங்களோடு இருந்து எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். ஆகவே சந்தோஷமாயிருங்கள், கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். ஆமேன். God bless you.